தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் பவர் டெக் சோலார் கம்பெனியானது பல ஏக்கர் நிலத்தில் சோலார் பேனலை அமைத்து வருகிறது. இந்த நிலையில் இந்த சோலார் பேனலை அமைப்பதற்கு மின்சார வயர்களை இழுத்துக் கொண்டு செல்வதற்கு மின்சார கம்பங்களில் ஏறி வயரை இழுப்பதற்கும் பல்வேறு தொழிலாளர்களை அழைத்து பணிக்கு அமர்த்தி வருகிறார்கள். இந்த நிலையில் இதுபோன்ற வேலைகளுக்கு கோவில்பட்டி பகுதியைச் சார்ந்த இளஞ்சிறார்களை இந்த வேலைக்கு அமர்த்திருக்கிறார்கள். இந்த வேலையானது மணியாச்சி காவல் நிலையம் அருகே வாரச்சந்தையானது நடைபெறுகிறது. அந்த பகுதியில் உள்ள வணிக வளாக கடைகளில் எந்தவித காற்றோட்ட வசதியும் இல்லாமல், சுகாதார வசதி இல்லாமல், எந்தவித விளம்பர பதாகைகள் இல்லாமல் இந்த பவர் டெக் கம்பெனி அமைதியாக செயல்பட்டு வருகிறது. இந்த பவர் டெக் கம்பெனியானது தொழிலாளர்களை அடிமை போல் அமர்த்தி பணி செய்ய வைத்திருக்கிறார்கள். இந்த தொழிலாளர்களை தொழிலாளர்களாக பாவிக்காமல் அவர்களை மிகவும் அடிமைத்தனத்தில் அவர்களை தங்க வைத்தும் உணவு வழங்கியும் சுகாதார சீர்கேட்டை உருவாக்கி வருகிறது. இந்த பவர் டெக் கம்பெனி தொழிலாளர் நலத்துறையானது கண்டும் காணாமல் இருக்கிறது. இந்த நிலையில் இளைஞர்களை அழைத்து பணியில் அமர்த்திருக்கிறார்கள். அந்த சிறுவனோ கடந்த 4 நாட்களாக வேலை செய்திருக்கிறார். 5வது நாள் காலையில் அந்த மின்சார வயர் கம்பிகளை மடித்து வெட்டக்கூடிய பணியில் கோவில்பட்டி அருகே உள்ள அந்த இரு சிறுவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற பொழுது ஒரு சிறுவருக்கு கம்பி வளைக்கின்ற பொழுது கம்பியானது அவரது இடது கண்ணில் குத்திருக்கிறது. உடனே அவரை பாளையங்கோட்டை ஐகிரவுண்ட் மருத்துவமனையில் அனுமதிப்பதற்காக ஒட்டநத்தம் வரை ஒரு டக்கரில் கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகு 108 ஆம்புலன்ஸில் கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகு திருநெல்வேலி அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். மருத்துவர் அந்த கண்ணினுடைய பகுதி 90% வரை பாதித்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். அந்த இளைஞருடைய வாழ்வு மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த இளைஞரார் 11ஆம் வகுப்பு கோவில்பட்டி பள்ளியில் படித்து வருவதாகவும் அவரை மூளைச்சலவை செய்து வேலைக்கு அமர்த்தியதாகவும் கூறப்படுகிறது. அந்த இளைஞருடைய தாயார் இவர் ஒரு வயதில் இருக்கின்ற பொழுதே அவர் மரணம் அடைந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பாட்டியின் அரவணைப்பில் கோவில்பட்டி அருகே வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த இளைஞர் அவருடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர் அனுசியா அவர்களுக்கு பலமுறை போனில் அழைத்த பொழுதும் அவரிடம் கேள்வி கேட்க
கம்பெனி இழுத்து மூடு.
இழுத்து மூடு.
தாயில்லாத பிள்ளையை தவிக்க விட்ட இழுத்து மூடு.
தாயில்லாத பிள்ளை. தவிக்க விட்ட. இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு. கம்பெனி இழுத்து மூடு.
இழுத்து மூடு.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கு. நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கு. சிறுவனை ஏமாற்றிய பவர் டெக் கம்பெனி இழுத்து மூடு. சிறுவனை ஏமாற்றிய பவர் டெக் கம்பெனி இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. பவர் டெக் கம்பெனி இழுத்து மூடு. சிறுவனை ஏமாற்றிய பவர் டெக் கம்பெனியை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. தாயில்லாத பிள்ளையை தவிக்க விட்ட கம்பெனியை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு. கம்பெனியை இழுத்து மூடு. நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கு. நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கு. மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. பவர் டெக் கம்பெனி இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. பவர் டெக் கம்பெனி இழுத்து மூடு. தாயில்லாத பிள்ளையை தவிக்க விட்ட கம்பெனியை இழுத்து மூடு. தாயில்லாத பிள்ளையை தவிக்க விட்ட கம்பெனி இழுத்து மூடு. சிறுவனை ஏமாற்றிய கம்பெனி இழுத்து மூடு. சிறுவனை ஏமாற்றிய பவர் டெக் கம்பெனி இழுத்து மூடு. நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கு. நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கு.
என் பேர் குருசாமி. என் மருமகன் பேர் சிவபெருமாள். இந்த மாதிரி கோயில்பட்டி யூஎஸ்சி ஸ்கூலில் 11ஆம் கிளாஸ் படிக்கிறான். அவனை வேலைக்கு எங்கள் ஊர் பையங்க வேலைக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. 16 வயசு தான் ஆகுது. அந்த பையனை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி கண்ணில் அடிபட்டு அவனுக்கு ஒரு கண்ணே போயிட்டு, இது என் கம்பெனிக்காரங்க யார் என்னங்கிற ஒரு ஸ்டெப் எடுக்கலை. இப்போ 3 நாள் ஆகிட்டு இன்ன வரையிலும் யாரும் எந்த விதமான ஒரு தகவலும் வந்து பார்க்கல. என் பையனை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி விட்டுட்டாங்க. இந்த இருக்கிற இடத்த பாருங்க, ஒரு சுகாதாரம் இல்லை, ஒரு சுத்தபத்தம் கிடையாது, ஒரு கடையில் தங்க வச்சிருக்கிறாங்க கம்பெனி. ஆமாம், எந்த விதமான சேஃப்டியும் கிடையாது. அதிகாரிகள் யாருமே இதுவரையிலும் என் மருமகன் வந்து என்ன ஏதுன்னு பார்க்கல. இன்ஜினியரும் வரமாட்டேங்காங்க, சூப்பர்வைசரும் வரமாட்டேங்காங்க. ஃபோன் பண்ணி பேசினோம்னா நீங்கள் செய்யறத செய்யுங்கன்னு எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. ஆமாம், காவல்துறை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். இந்த கம்பெனியை முதல்ல இழுத்து மூடணும். என் பையனுக்கு என்ன ஏதுங்கிற ஒரு நிவாரண நிதி வழங்கணும். அவனுக்கு வாழ்வாதாரம் போச்சு. அதுக்கு சட்டம் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க.
ஒரு மாசத்து பிள்ளைய போட்டு போயிட்டா. நான் வளர்த்தேன், வளர்த்து படிக்க போட்டேன். படிக்க போட்டு என் பேரை கேட்காம இங்க வந்துட்டான். இந்த வேலைக்கு கம்பெனிக்கு. எனக்கு தெரியாது வந்தது. இந்த நடுவாருக்கு ஒண்ணும் எடுக்கல. இந்த கம்பி தான் குத்துச்சு என் பிள்ளைய. கண்ணு போச்சு. யாரும் எந்த ஏதுன்னு கேட்கல. இன்னும் 3-4 நாள் ஆகுது. ஒண்ணு ஒரு வாரம் இந்த கம்பெனிக்காரன் யாரும் வரல. நாங்க போன் போட்டு கேட்டோம், சரி இப்ப பதில் சொல்ல மாட்டோம். ஆமா, வெட்டிடுவோம் குத்திடுவோம். நான் பொம்பளை உள்ள கலட்டுக்கள் நான் என்ன செய்ய முடியும்? முடியல. என் பிள்ளை தான் இப்ப பார்த்தாயிருச்சு. இப்ப என் பிள்ளைக்கு என்ன சொல்ல போறாங்க?
இந்த கம்பெனியை இழுத்து மூடணும்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
தாயில்லாத பிள்ளையே தவிக்க விட்ட கம்பெனியை இழுத்து மூடு.
பிள்ளையே இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கு, வழங்கு, நிவாரணம் வழங்கு.
நிர்வாகம் வழங்கு, நிர்வாகம் வழங்கு.
1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கு.
1 கோடி ரூபாய் நிர்வாகம் வழங்கு.
சிறுவனை ஏமாற்றிய கம்பெனியை இழுத்து மூடு.
சிறுவனை ஏமாற்றிய கம்பெனியை இழுத்து மூடு.
சிறுவனை ஏமாற்றிய பவர்டெக் கம்பெனி இழுத்து மூடு.
சிறுவனை ஏமாற்ற மூடு.
சிறுவனை ஏமாற்றிய பவர்டெக் கம்பெனி இழுத்து மூடு.
மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
தாயில்லாத தவிக்க விட்ட கம்பெனி இழுத்து மூடு.
தாயில்லா பிள்ளை
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
பவர்டெக் கம்பெனி இழுத்து மூடு.
பவர்டெக் கம்பெனி இழுத்து மூடு.
சோலார் பவர் டாக் கம்பெனி என் பையன் தான் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தான். தெரியாமல் போட்டு வந்துட்டாங்க. போட்டு வந்து கண்ணில் அடிபட்டு கண் மருத்துவமனையில் சேர்த்துருக்கு. ஒரு கண்ணு பாதிப்பாயிட்டு இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இது அரசாங்கம் என்னென்னு செய்யலாம். போலீஸ் ஸ்டேஷனில் ஒன்றும் பார்க்கல. நாங்கள் வந்து எங்களை குடும்பத்தாலாக நாங்கள் வந்து இது மாதிரி பேட்டி கொடுப்போம். நீங்கள் அது போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இந்த கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்து அந்த பையனுக்கு கண் தானம் எதுக்காவது பண்ணி அவன் நல்லதை செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான் நாங்கள் வந்து வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த கம்பி தான்
இந்த கம்பி தான் அவனை இடித்து அவன் கண் பார்வையை கெடுத்தது. இப்போ இன்ஜினியர் வரல, கம்பெனில இருந்து நடவடிக்கை யாரும் எடுக்கல. கம்பெனில இது வரைக்கும் கம்பெனில யாருமே வந்து என்னன்னு கூட கேட்கல.
ஒரு தகவலும்
கம்பெனியை இழுத்து மூடுங்க. இதுல ஒரு சேஃப்டி இல்லாம மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால ஒரு கம்பெனியை ஒரு நடவடிக்கை எடுத்து நல்லபடியாக கம்பெனி நடத்துங்க.
இதோட போட்டு
இதோட இது என்ன செஞ்சு முடிங்க. அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் யாரும் போடாது.
இது செய்யாம நல்லபடியாக முடிச்சு கொடுங்க. அவ்வளோதான். இதை ஒன்று நாங்கள் கேட்டுக்கிறோம்.
என் பையனோட இதோட முடியட்டும்.
ஆமா, என் பையனோட எனக்கு.
இதுக்கப்புறம் வேற.
என் பேர் லாரன்ஸ். நான் தூத்துக்குடியில மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துல மாவட்ட செயலராகவும் இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் மணியாச்சியில் எல்லைக்குட்பட்ட பகுதியில பவர் டேக்னு சொல்லி ஒரு சோலார் கம்பெனி இருக்கு. அந்த சோலார் கம்பெனிக்கு என்ன பண்றாங்கன்னா, ஆட்களை எப்படி கொண்டு வராங்கன்னா இளம் சிறார்களை கொண்டு வராங்க. அந்த இளம் சிறார்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, இவங்களாவே என்ன செய்றாங்க, எப்போ ஒன்றா பசுந்தன போன்ற பகுதிகளுக்கு போறாங்க. போய் அங்குள்ள சின்ன பையங்களை பாக்குறாங்க. நீ வேலைக்கு வந்தா உனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல ஊதியம் கிடைக்கும், நீ வேண்டியதை செய்யலாம், நல்ல செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மூல செலவு பண்ணி அந்த பையங்களை வேலைக்கு என்ன செய்யறாங்க, அமர்த்துக்கிறாங்க. அந்த அமர்த்துறது எப்படின்னா, குறைந்த ஊதியம் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, மணியாச்சியில ஒரு சின்ன குடோர் மாதிரி வச்சு அங்க தங்க வச்சு பவர் டேக்குங்கிற கம்பெனி பண்ணிட்டு இருக்கு. இதுக்காக சில புரோக்கர்கள் என்ன செய்றாங்க, ஒவ்வொரு கிராமமா போறாங்க. பாத்தீங்கன்னா 10 நாள் 15 நாள் ஸ்கூலை கட்டடிச்சு இங்க வேலைக்கு போய் அந்த பணத்தை என்ன செய்றாங்க, கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த கம்பெனியுடைய டார்கெட்டா இருக்கு. இளம் சிறார்களை வேலைக்கு அமர்த்துகிறது அவங்களுக்கு கொள்கையாகவும் இதை வச்சு அவங்களுக்கு அவங்க கம்பெனி இயங்கி கொண்டிருக்கிறது அந்த பவர் டெக் கம்பெனி. இந்த சூழ்நிலையில வருகிற போன ஞாயிற்றுக்கிழமை என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு இளம் சிறார் என்ன செய்யறாங்கன்னா, அந்த பகுதியில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அது ஒரு பெரிய கம்பி ராடு பட்டு இந்த ஒத்த கண்ணை என்ன செஞ்சு அந்த இளம் சிறாருக்கு போயிருச்சு.
அந்த இளம் சிறாருக்கு போகும்போது அந்த சம்பந்தப்பட்ட அந்த தகப்பனார் மட்டும் பாத்தீங்கன்னா, அந்த சிறுவனுக்கு பாத்தீங்கன்னா அப்பா மட்டும் இருக்கிறாங்க, அம்மா இல்ல. ஒரு அனாதை பையன், பாட்டியோட வளர்ப்புலதான் அந்த பையன் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்பேற்பட்ட சூழல்ல அவ பாட்டி தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க சூழல்ல இவன் என்ன செய்யறாங்க, கண்ணு அடிபட்டுட்டோன்னே அவன் பாட்டிக்கு போன் அடிக்கிறாங்க, என்னாச்சுன்னு பதறிட்டு வராங்க. அங்க உள்ள பையங்க என்ன செய்றாங்க, அவங்க ஓனருக்கு கேட்கும் போது, சின்ன பையனை நாங்க வேலைக்கே கூப்பிடலையே, இவன் யார் வேலைக்கு வந்தா அப்படின்னு சொல்லி, இவன் வேலைக்கு வரலன்னு சொல்லி பொய்யான இதை என்ன செய்றாங்க சொல்றாங்க. அங்கதான் வேலை பார்த்துருக்காங்க, அங்கதான் அடிபட்டு இருக்கு, அங்க இருந்துதான் 108 ஆம்புலன்ஸ்ல என்ன செய்றாங்க, மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. ஆனா இவன் என்ன சொல்றான், வேலைக்கு நாங்க சாமத்துல நீங்க போய் பாத்துக்கோ, இதை வெளியே சொன்னா உன்னை என்ன செஞ்சிருவேன், உன்னை காலி பண்ணிடுவேன்னு சொல்றாங்க. இப்ப அந்த பையன் விசாரிக்கும் போது, இப்ப நீ ஏன் வேலைக்கு வந்த? ஐயா என்ன வந்து 19 வயசு 20 வயசுன்னு சொல்ல சொன்னாங்க, உன நீ 16 வயசுன்னு சொல்லாத 20 வயசுன்னு சொல்லி இந்த கட்டாயப்படுத்தி சொல்ல சொல்றாங்க. இப்பேற்பட்ட சூழல்ல அந்த பையனை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கும். அவன் பெற்றோர் வந்து இப்படி ஆயிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, ஒழுங்கா என்ன செஞ்சிரு, இதை வெளியே சொல்ல சொன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு தகாத வார்த்தையில பேசி அந்த பாட்டி அம்மா வந்து மிரட்டுறாங்க. அந்த கம்பெனிக்காரன்ட்ட வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகளை வேலைக்கு அமர்த்து கொண்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிப்பாக என்ன செய்யணும், இந்த நிலை மாறணும். அந்த கம்பெனி மீது வழக்கு பதிவு பண்ணணும், அந்த மேனேஜர் மீது வழக்கு பதிவு பண்ணணும், அந்த கம்பெனியை என்ன இழுத்து மூடணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சின்ன பிள்ளைங்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாதுன்னு சொல்லி தமிழகத்துல எல்லா இடத்துலயும் என்ன செய்யறாங்க, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க சூழல்ல இங்க இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல இளம் சிறார், அதுவும் படிக்கிற பிள்ளைங்களை மெனக்கிட்டு அந்த படிக்கிற பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து வேலைக்கு அமர்த்துக்கிற சூழல் இந்த இடத்துல உருவாகுது. இதை கண்டிப்பாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த கம்பெனி மேல நடவடிக்கை எடுக்கணும். இப்போ அந்த பையன் ஒரு கண்ணு பறி போச்சு, அவருடைய வாழ்க்கையே போச்சு. இன்னும் அவர் எதிர்காலத்துல அவர் என்ன செய்வான் அப்படிங்கிற நிலை என்ன மாறி போச்சு. அவன் கண்ணு பறி போய் அந்த ஒத்த கண்ணு என்ன அந்த பொண்ணை பயிற்சி இப்ப ரெண்டு கண்ணையும் எடுக்க வேண்டிய சூழல் அந்த பையனுக்கு உருவாகிட்டு இருக்கு. இந்த நிலை இன்னும் தடுக்கப்படணும். இன்னும் நிறைய பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நிலை வராம பாதுகாக்கணும். அதுக்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும். சைல்ட் லைன் வந்து கண்டிப்பா இதுல போய் லேபர் சின்ன சின்ன பிள்ளைங்களை வேலைக்கு அமர்த்துற கம்பெனி மீது நடவடிக்கை எடுத்து அந்த பிள்ளைக்கு இழப்பீடு வாங்கணும். பாத்தீங்கன்னா அந்த வாழ்க்கை போச்சு, அந்த சிறுவனுக்கு இழப்பீடு கண்டிப்பா வாங்கணும். யாரும் கிடையாது, தாய் இல்ல தகப்பன் வந்து என்ன செய்வாரு, டிரைவர் ஓட்டு கூலி வேலை சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிள்ளை அந்த குழந்தைக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு இவங்க இழப்பீடு கண்டிப்பா கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்துல நான் சார்ந்திருக்கிற தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் கண்டிச்சு மிகப்பெரிய நிலையில ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் சொல்லி தெரிவிக்கிறேன்.